உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம பாஸ்தாவில் சாஸ் எக்கெல்லாம் வச்சு ஒரு அருமையான பாஸ்தா செய்கிறோம். இது ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஸ்கூல்லேருந்து வர்றவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த எக் சாஸ் பாஸ்தா செய்கிறதுக்கு நம்ம மேக்ரோனி பாஸ்தா நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பாஸ்தா வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் இந்த பாஸ்தா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்ல பாஸ்தாவாக எடுத்துங்க, நல்ல குவாலிட்டியான கம்பெனியாக பார்த்து நல்ல பாஸ்தாவாக வாங்கிக்கோங்க. இந்த பாஸ்தா வாங்கின பிறகு இந்த பாஸ்தாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு அதில் கொஞ்சம் முழுந்துற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இந்த பாஸ்தாவில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தில் போட்டு முழுந்துற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றின பிறகு இதனோடு பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு நல்லா வேக வைக்கிறதுக்கு அந்த உதிர உதிராக வரணுங்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் உப்பும் சேர்த்துக்குங்க. இதோடு பார்த்திங்கன்னா மூணு முட்டை எடுத்து வச்சுங்க, ரெண்டு தக்காளி தக்காளி எடுத்து வச்சுங்க, ஒரு நாலு வெங்காயம், அதாவது ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம், ஒரு நூறு கிராம் தக்காளி, ஒரு கொத்து கொத்தமல்லி தழை போதுமானது. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை தழை போதுமானது. இந்த மாதிரி இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு ஜில்லுன்னு பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து சுடு தண்ணி இல்லாமல் நல்லா ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து வச்சுங்க. இந்த பாஸ்தா நல்லா வேக வச்சு அதை எடுத்துகிட்டு வந்துருங்க. நல்லா கொதி தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்த பிறகு, வெந்த பிறகு அதை அப்படியே எடுத்து நல்லா ஜில்லுன்னு இருக்க தண்ணிக்கு நார்மல் வாட்டருக்கு மாற்றிக்குங்க. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு உடனே அதை நார்மலாக இருக்கக்கூடிய தண்ணிக்கு மாற்றிங்க. இப்படி மாற்றுனீங்கன்னா அது உதிர உதிராக இருக்கும். நல்லா ஆறி போய் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டைட்னஸாக இருக்கும். இதை போட்டு உடனே அதை தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிடணும். தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிடணும். சுடு தண்ணியிலேருந்து போட்டு அதை நல்லா வேக வச்சு திரும்ப அதை அதை எடுத்து நம்ம பச்சை தண்ணியில் நல்லா ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணியில் போட்டு அதிலேருந்து நம்ம அதை எடுத்துடணும். இந்த மாதிரி இருக்கும். அதிலேருந்து நல்லா தண்ணியை வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் இந்த பாஸ்தா பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் வரும். அந்த ரோட் சைடில் போடுற காளானோட டேஸ்ட்டு அப்படியே ஜம்முன்னு வரும். அது எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம காளான் போய் நம்ம தெருக்கடைகள்லாம் வாங்குவோம். ஆனால் இது வந்து பாஸ்தாவிலேயே காளான் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக சாஸ் வச்சு செய்யும்போது ரொம்ப ஹைலைட்டாக ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு மைல்டாக இருக்கும். இப்போ வந்து அதே மாதிரி வரும். அதுக்கு நம்ம வந்து இந்த பாஸ்தாவை நல்லா வெந்த பிறகு நார்மலான தண்ணியில் போட்டு அதை உடனே எடுத்து நல்லா வடிகட்டி இன்னொரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம இது உடனே செஞ்சு கொடுத்துடலாம். இந்த பாஸ்தா மட்டும் சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் வேக விடணும், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாம் நமக்கு சடனாக இது வந்து வேலை முடிஞ்சிடும், ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். இதுக்குள்ளே சாஸ் எல்லாம் மட்டும் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அதை வடிகட்டி இந்த பாஸ்தாவை எடுத்து வச்சுட்டோம். அந்த நார்மல் தண்ணியில் போட்டு, கூலான தண்ணியில் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம அந்த பாஸ்தாவை எடுத்து வச்ச பிறகு இதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்து வச்சுங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி தோலை சீவிட்டு நல்லா போட்டு இடித்து எடுத்து வச்சுங்க. பச்சை மிளகாயெல்லாம் சின்னதாக அரிஞ்சு எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்ச பிறகு அடுப்பை பற்ற வைங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான கடாய், நல்லா அகலமான கடாயை அடுப்பில் வச்சுருங்க. அகலமான கடாய் நல்லா பார்த்தீங்கன்னா கிளறதுக்கு நல்லா ஏதுவாக இருக்கிறதா இருக்கணும். இந்த மாதிரி அகலமான கடாயை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. நம்ம முட்டையெல்லாம் போடுறதுனால அந்த முட்டையெல்லாம் நல்லா வேகணும். கொஞ்சமாக எண்ணெய் இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாம் அடி பிடிச்சி தீஞ்சு போயிடும். இப்போ அந்த கடாயில் இருக்க எண்ணெய் சூடு வந்த பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்க அந்த தூளை போட்டுங்க. தூளை போட்டு அந்த எண்ணெயில் அது நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வரும்போது நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கம கமன்னு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது பொரிஞ்ச பிறகு நம்ம நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நம்ம நறுக்கின வெங்காயத்தையும் அது கூட நறுக்கின தக்காளி உடனே சேர்த்துங்க. இது ஒன்றோட ஒன்று மாறி வேக வதக்கின பிறகு போடணும்னு இல்லை. இந்த வெங்காயத்தோடைய நீங்கள் தக்காளியையும் சேர்த்துங்க. தக்காளியையும் இந்த வெங்காயத்தோடைய சேர்த்துங்க. இது கூட சேர்த்து அது கூட இஞ்சி பூண்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கிறத சேர்த்துங்க. இதை அரைச்சி போட வேண்டாம், இடித்து சேர்த்துங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதை நல்லா போட்டு வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயில் வதக்கி விடணும். இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாது. இதில் தண்ணிக்கே இதில் வேலையே கிடையாது. இந்த பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் தண்ணி. இது எல்லாம் எண்ணெயிலே வேகணும். இது எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா அதை வதக்கி விடணும். வதக்கி விடணும். இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் வேணுமா சேர்த்துங்க. உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே வாங்க. நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாஸ்தாவில் நல்லா டேஸ்ட்டாக வரும். இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துங்க. பச்சை மிளகாயை சேர்த்துருங்க. இது கூட கருவேப்பில்லை, நம்ம கருவேப்பில்லை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்துங்க.
இந்த கருவேப்பிலையெல்லாம் இதில் நல்லா பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த மாதிரி சேர்த்துங்க. இது கூட கொத்தமல்லி, நம்ம ஒரு கொத்து கொத்தமல்லி இதை எடுத்து வச்சுருக்கோம். இந்த கொத்தமல்லி தலையை மட்டும் நல்லா நறுக்கி எடுத்துங்க. நறுக்கி நல்லா நறுக்கி இதை எடுத்து சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் இதில் வந்து இந்த பச்சை மிளகாய் தான் இதுக்கு காரம். நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி வதக்கி விட்ட பிறகு நீங்கள் உப்பு சேர்த்தும் வதக்கிக்கலாம். இப்போ கூட உப்பை சேர்த்து கொஞ்சோண்டு நம்ம ஒரு கால் டீஸ்பூன் உப்பை சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த எண்ணெயிலேயே இதெல்லாம் வேகணும். இந்த மாதிரி நல்லா வெந்த பிறகு, நல்லா வதங்கின பிறகு நம்ம இப்போது முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறோம். மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கோம். மூணு முட்டையும் இதில் உடச்சி சேர்த்துக்கணும். இது நல்லா வதக்கி விடணும். நல்லா இது மாதிரி வதங்கணும். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்க்காம இந்த எண்ணெயிலே வதங்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். நம்ம மூணு முட்டையை இப்போ உடச்சி சேர்த்துக்கிறோம். ஓடு விழுந்துடாமல் சேர்த்துக்குங்க. ஓடு வந்து அந்த முட்டை ஓடு வந்து அதில் விழுந்துடாமல் இந்த முட்டையை மட்டும் உடச்சி சேர்த்துங்க. இந்த மாதிரி மூணு முட்டையும் உடச்சி சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, அதே போல் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை, இதெல்லாம் இந்த முட்டையோட நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா அந்த மூணு முட்டையும் உடச்சி ஊற்றி இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெயிலேயே அந்த முட்டை வெந்து வந்துடும். நல்லா வெந்து உதிர உதிராக வரும். உதிர உதிராக வரும். கொஞ்சம் எண்ணெயும் பிரியும். அப்போ தான் நமக்கு பாஸ்தா வந்து போடும்போது அந்த டேஸ்ட் வரும். இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டையை இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லியோடு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விடும்போதே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம இது கூட வந்து மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்க்கணும். சேர்த்தாதான் இந்த முட்டை போட்டு இந்த முட்டைக்கு இந்த மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கோம். இப்போ கால் டீஸ்பூன் நம்ம ஜீரகத்தூள் சேர்த்துருக்கோம். ஜீரகத்தூள் சேர்த்து இது ரெண்டையும் நல்லா இந்த முட்டையோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அற்புதமாக இருக்கும். அப்படியே உதிர உதிராக வரும். நல்லா முட்டை பொரிச்சது மாதிரி வரும். இந்த மாதிரி வரணும். இதை நல்லா கலந்து விடணும். திப்பு திப்பாலாம் அங்கங்கே இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பாஸ்தாவோட இது சேரும்போது அது எல்லா டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்க அந்த நார்மல் வாட்டரில் போட்டு எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை எடுத்து மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நல்லா பெரட்டணும் இதை. இப்போ இந்த மாதிரி இந்த பாஸ்தாவை சேர்த்துங்க. இந்த பாஸ்தாவை சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. இந்த முட்டையோடு வெங்காயம், தக்காளி, மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இடித்தது, கருவேப்பிலை, கொத்தமல்லியோடு இந்த பாஸ்தாவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ மிக்ஸ் பண்ணி விடும்போது இதை சாப்பிடணுங்கிற அளவுக்கு இருக்கும். நல்ல வாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு ஈஸியாக ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. சாயங்கால நேரத்தில் டீ போடுற நேரத்துக்குள்ளேயே இதை செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம டொமேட்டோ கெச்சப் விட்டுக்கிறோம். டொமேட்டோ கெச்சப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப்பும், அதே போல் ஒரு table spoon soya sauce soya sauce வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸும் விட்டுருங்க. நல்லா திக் சோயா சாஸாக விடுங்க, நல்லா திக்காக இருக்கணும். இந்த சோயா சாஸை விட்ட பிறகு ஆப்பிள் வினிகர் ஆப்பிள் வினிகர் ஒரு அஞ்சு எம்எல் ஆப்பிள் வினிகர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ சூப்பராக நல்லா நறுமணமாக நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு அற்புதமான இந்த முட்டை சாஸ் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து மேக்ரோனி பாஸ்தா தான் நல்லா டேஸ்ட்டை தரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அருமையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது பரட்டும் போதே நல்லா வாசமாக இருக்கும். வீடே நல்லா கம கமன்னு இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். டெலிசியஸான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ அற்புதமாக நமக்கு இந்த எக் சாஸ் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. இது மேலே நமக்கு தேவையான உப்பை தூவி நல்லா அதையும் திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு உதிர உதிர அந்த ரோட்டு கடை காளான் மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நல்லா ஹைலைட்டாக இருக்கும். உப்பை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு தூவிக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது மேலே கொத்தமல்லி தலையை தூவிடுறோம். கொத்தமல்லி தலையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு அருமையான எக் சாஸ் பாஸ்தா சூப்பரான முறையில் உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சி. கொத்தமல்லி தலையை தூவி நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். இந்த மாதிரி அருமையாக நீங்கள் எக் சாஸ் பாஸ்தா செய்யுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் வாழை இலையை வச்சு அந்த பிளேட்டுக்கு மாற்றிங்க. பிளேட்டுக்கு மாற்றி அதில் பார்த்தீங்கன்னா நம்ம காரத்துக்கு மேலே சில்லி ஃப்ளே போடுங்க. சில்லி ஃப்ளே, கொத்தமல்லி தழை, சில்லி ஃப்ளே போடணும். இப்போ நம்ம அதை எடுத்து நம்ம அந்த சூட்டோட வாழை இலையில் நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே சில்லி ஃப்ளே தூவி விடுங்க.
நல்லா செதில் செதிலாக உடச்சி அந்த சில்லி ஃப்ளேயை தூவினிங்கன்னா அது சாப்பிடும்போது நல்லா காரமும் அதுக்கேற்ற புளிப்பு நல்லா அதில் பார்த்தீங்கன்னா அந்த சாஸில் இருக்கக்கூடிய லைட்டான இனிப்பு சூப்பராக இருக்கும். இப்போ சில்லி ஃப்ளே தூவி அது மேலே கொத்தமல்லி தழை மயோனஸ் விட்டுக்குங்க. மயோனஸோடு சேர்த்து பிரட்டி சாப்பிடும்போது இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எக் சாஸ் பாஸ்தா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.